கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. உங்களலாம் எனக்கு மறக்கல யாரையும். நான் கொஞ்சம் வேலையா இருந்தனால நான் வீடியோஸ் போட முடியல.
லண்டன் கீர்த்திகா அக்கா வந்து லண்டன்ல இருந்து பேசுறாங்க. பிரியா சிஸ்டர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கேன். அவங்க டன் ரொம்ப பிடிக்கும். டான்ஸ் ரொம்ப பிடிக்குமா கீர்த்திகாக்கு. லண்டன்ல இருக்காங்க அவங்க.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்யூக்கா.
ஆ. ஹாய் கிருஷ்ணா குமார் பிரதர் அப்படின்றாங்க கீர்த்திகா.
சந்தோஷம், சந்தோஷம் அக்கா.
கீகி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க கிருஷ்ணா. அபி வந்து கண்ணாடி போட்ட மாதிரி பாத்துட்டு இருக்காரு. கிருஷ்ணா பிரதர் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க கீர்த்திகா.
<laughs> ம்.
சாப்பிட்டேன் கீகி, நீங்க ஏன் சாப்பிட்டீங்களா? தங்கச்சி என்ன வீட்டுல ஒர்க் இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. பிளாக் எடுத்து விடுங்க கீகி சிஸ்டர் அப்படின்றாங்க. என்னாச்சு? கே கே சகோ அப்படின்றாங்க ரஞ்சித் தம்பி. வணக்கம் கே கே அப்படின்றாங்க தீனா அண்ணா. அப்படியா அண்ணா நான் வேலை இருக்கேன் அப்படின்றாங்க. பிரியா சிஸ்டர் வீடியோ நல்லா இருக்கு அப்படின்றாங்க கிருஷ்ணா.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா. ஆ thanks அண்ணா.
கிருஷ்ணா சொல்றாங்க.
<laughs>
ஆஹ் தகடூர் சகோ வணக்கம் சொல்றாங்க கிருஷ்ணா. கே கே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க ஆஹ் தீனா அண்ணா. சாப்பிட்டீங்களா சகோ அப்படின்னு கேக்குறாங்க கி- கிருஷ்ணா. ஆமா அக்கா, இவங்க வீடியோ பாக்குறத டான்ஸ் பாக்குறதா தெரியாது அக்கா, அருமையா இருக்கு கீர்த்திகா.
<laughs> நன்றி அக்கா, நன்றி அக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
நிஜமாதான் அது சுத்தி சுத்தி டான்ஸ் பண்றதுல பயங்கரம் அந்த முக பாவனை, டான்ஸும் சேர்த்து அந்த வீடியோவை பாக்குறதா, அந்த பொண்ணு எந்த பக்கம் குதிக்கும்ன்றது பாக்குறதா, முன்னாடி வருமா பின்னாடி வருமானு தெரியாது. அந்த டான்ஸ் வந்து அவ்வளவு அழகா இருக்கும் சுட்டித்தனமா.
<laughs> <laughs>
நிஜமாதான் கீர்த்திகா சொல்றது கரெக்ட் தான்.
நன்றி அக்கா. நன்றி அக்கா. உங்கள மாரிலாம் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்க்கா.
கீர்த்தி சகோதரி
எனக்கு வந்து இதெல்லாம் ஆசை இல்ல. நெறைய உங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு. இப்ப என்னால கொஞ்சம் முடியல. இது என்னால நல்ல நிலைமை வரும்போது உங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்றது தான் எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை.
எனக்கு கூட வந்தாலே போதும். நான் தனியா போறதுக்கு என் கூட வந்தாலே போதும். எதுக்குமே உதவி தேவையில்லை.
<laughs> கண்டிப்பாக்கா, கண்டிப்பா.
என் கூட வந்தாலே போதும். உம் கண்டிப்பா.
கண்டிப்பாக்கா.
ஒரு வயசானவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைடுல படுத்த படுக்கையா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஒரு நாள் நம்ம பிரியாவை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கும் போலான்னு இருக்கோம். கண்டிப்பா அவங்களுக்கும் உதவி பண்ணலாம்.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா.
கீர்த்தி சகோ வீடு உடனே வீடியோஸ் பார்க்கிறேன் சகோ அப்படின்றாங்க மணிகண்டன். பிரியா சிஸ்டர் என்ன நினைவு இருக்கா? இருக்கு இருக்கு, அவளுக்கு இருக்கு, அதை மறந்துட மாட்டாங்க, ஞாபகம் வச்சிருக்கா. மணி பிரதர் நன்றி அப்படின்றாங்க கீர்த்திகா.
<laughs>
கீர்த்தி சகோ உங்களுக்கு உங்களை உறவுகள்ல நன்றி சொல்லாதீங்க அப்படின்றாங்க மணிகண்டன். ஆமா, களியா பக்கத்துல ஜெயில் ஜெயில கொடுத்தாங்களா?
<laughs>
கிருஷ்ணா கிருஷ்ணா பத்தியா?
அப்படியெல்லாம் இல்லண்ணா. களி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த் இல்லையா?
ஆமா, ரொம்ப நல்லது.
அதனால. அப்பப்ப இடையில சாப்பிடணும்னா அதெல்லாம் மறக்கக்கூடாது இல்லையா?
கா ஆமா.
<chuckles> நீங்களும் சாப்பிடணும்.
ஆ. அபி கண்ணுக்கு நோண்டிடு கீர்த்திகா சொல்றாங்க.
உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி.
களியும், பாலையும், கீரையும் குழம்பு எனக்கு பாட்டும், பரதமும் போல ரொம்ப பிடிக்கும். ஓ! பரதமும் பாட்டும் போல தீனா அண்ணாக்கு ரொம்ப பிடிக்குமாம்.
<laughs> அப்டிங்களா அண்ணா? வாங்க கண்டிப்பா.
பாலக்கீரையும், களியும்.
நாங்க களி செஞ்சு தர்றோம். <laughs>
எல்லாருக்கும் களி செஞ்சு தராங்களாம். வாங்க போலாம் அவங்க வீட்டுக்கு.
<laughs>
அண்ணன் அனைவரையும் நான் அ மறக்க மாட்டேன் என்றாங்க. கண்டிப்பா ரஞ்சித் அண்ணாவ நாங்க மறக்க மாட்டோம். ரஞ்சித் அண்ணா வந்து அவரோட சேனல் நாங்க பார்க்குறோமோ இல்லையோ, அவரோட கடமைய தவறாம செய்ருவாரு. அவர் சேனல் இருக்கு. ஆனா நம்ம எப்பயாவது தான் போய் பார்ப்போம். ஆனா அவரு அவரோட கடமைன்றது பார்த்தீங்கன்னா, அவருடைய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதது ஒரு ஜீவன்னா அந்த ரஞ்சித் அண்ணா மட்- ரஞ்சித் தம்பி மட்டும் தான். அண்ணா அண்ணான்னு வந்து நீங்க தம்பி தான். அவரோட சேனல் போய் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் கீக்கி அக்கா அப்படின்றீங்க?
ரஞ்சித் அண்ணா என்னோட சேனலுக்கு வாங்க. கண்டிப்பா.
ஆ கமெண்ட் போடுங்க.
ம். போட்டீங்கன்னா, நான் உங்க சேனல பார்ப்பேன்.
கமெண்ட் போ நான் அவரோட லிங்க் அனுப்புறேன். நான் அவரோட லிங்க் அனுப்பி விடுறேன்.
ஆ அனுப்புங்க சிஸ்.
கீர்த்திகாவுக்கும் அனுப்புறேன்.
கண்டிப்பா அனுப்பிவிடுங்க.
ஏன் கீக்கி அக்கா அப்படின்றாங்க.
ம்.
மணி பிரதர் ஓகே மகிழ்ச்சி அப்படின்றாங்க. நான் ப- பச்ச குழந்தை கீக்கி அக்கா. ரஞ்சித் சகோ வணக்கம் அப்படின்றாங்க. கிருஷ்ணா, அபி தம்பி டைம் சாப்பிட்டீங்க அப்படின்றாங்க. அவங்களா? அவங்க சாப்பிடுறதே கிடையாது டைம்க்கு. சரி பிரியா எப்படி வரணும் வெளியன்னு தெரியுமா?
அதான் சிஸ்டர் தெரியல.
நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு பிளஸ் மாரி இருக்கும் பாரு.
ஆ.
அத தொட்டு. எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
ஆ ஓகே சிஸ்டர். எல்லாருக்கும் பாய் சிஸ்டர். பாய் அண்ணா. எல்லாரும் அ அ நல்லா என்ன சொல்ல? ஐயோ! சாரி. எல்லாரும் ஹேப்பியா இருங்க.
இரு. கீர்த்திகா ஒண்ணு சொல்றாங்க.
<laughs>
பிரியா சிஸ்டர் இந்தியா வரும்போது நம்ப டான்ஸ் ஆடுவோம். <laughs>
கண்டிப்பா, கண்டிப்பா சிஸ்டர். எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்றோம். மாஸ் பண்றோம்.
ஆமா.
<laughs> எல்லாருக்கும் நன்றி.
ஆமா. கண்டிப்பா.
இப்ப இவ்ளோ தூரம் வந்து இவ்ளோ தூரம் எ- என்னை எனக்கு காட்டியும் கொஞ்ச நேரம் பேசுனீங்க. அதே மாரி அக்காவுக்கு சொல்ல வந்தேன். அ முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு கூட இருப்பேன்.
தீனா அண்ணா கிட்ட பேசு. தீனா அண்ணா.
தீன் அண்ணா.
தீனா அண்ணா இருக்காங்க.
தீன் அண்ணா. ஹாய் தீனா அண்ணா.
நான் லிங்க் அனுப்புறேன். நான் லிங்க் அனுப்புறேன்.
ஆ அனுப்பிடுங்க.
தீனா அண்ணா. செம்மையா இருக்கும் அவரோட வீடியோஸ்லாம். நான் எல்லாரோட லிங்க்கும் அனுப்புறேன்.
கண்டிப்பா அனுப்புங்கக்கா. கண்டிப்பா நானும் பார்க்குறேன் அண்ணா. உங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். என்னோட வீடியோஸ் பாருங்க. எங்க அக்காக்கு.